வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். டிசம்பர் இருபது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழையபேருந்து நிலையம் அருகில் மனித நேய மக்கள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை பதவிநீக்கம் செய்யக்கோரி மனித நேய மக்கள் கட்சி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் ஏ எம் ஜிபைர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநில செயலாளர் தைக்கால் முபாரக், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், மாநில செயற்குழு உறுப்பினர் ஷேக் அலாவுதீன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். இதில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் சாதிக் பாஷா, மனித நேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பாஷித் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை நிர்வாகிகள் மற்றும் ஜமாத் தலைவர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசையும் உள்துறை அமைச்சரையும் கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ் உடன் பெருமா மணிவண்ணன்.
புரட்சியாளர் அம்பேத்கரை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா என்றோம், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அரசியல் சட்ட சிற்பி அம்பேத்கரை, அரசியல் சட்ட சிற்பி அம்பேத்கரை அவமதிக்கும் போராட்டம் இது போராட்டம். மனித நேய மக்கள் கட்சியின் போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மக்கள் போராட்டம் வெல்லட்டும், மக்கள் போராட்டம் வெல்லட்டும். ஒழியட்டும், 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 ஒழியட்டும். பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும், பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும், ஒழியட்டும். ஆட்சி ஒழியட்டும், பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே,
அவமதித்த அமித்ஷாவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அரசியல் சட்ட சிற்பி அம்பேத்கரை,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரசியல் சட்ட சிற்பி அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை
அவமதித்த அமித்ஷாவே, வன்மையாக கண்டிக்கிறோம். இந்திய தேசிய தேசத்தை
இந்திய தேசிய தேசத்தை மதவெறி
மதவெறி கும்பலிடம் மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
அடுத்தபடியாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தனது செம்மையான கண்டனத்தை பதிவு
பதிவு செய்வதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். மரண வியாபாரியான அமித்ஷா அவர்கள் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இப்ப சட்ட